அடுத்து நாலாவது என்ன இருக்குன்னா காம விகாரம். காம விகாரம்னா வெக்கமே இல்லாம வாழ்றதுன்னு அர்த்தமா. இங்கிலீஷ்ல அர்த்தம் போட்டிருக்கிறாங்க அர்த்தம், shameless lifestyle without self control. அதாவது நம்மள நாமளே அடுக்கி கொள்ளாமல் என்ன பண்ணின்னு இருக்கிறோம், மாம்சம் சொல்றதெல்லாம் பண்ணி போயினே இருக்கிறது. இது வேணும்னா இது வேணும். சில பேருக்கு வந்து சாப்பிடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். ஞாயிற்றுக்கிழமை பிரியாணி இல்லைன்னா செத்து போயிடுவாங்க. அப்போ வாழ்க்கை என்னன்னு பாத்தீங்கன்னா லஸ்ட்ஃபுல், எது மேலயும் என்ன இருக்கு, நாட்டம் அடைஞ்சுன்னு இருக்கு. இது இல்லைன்னா என்னால வாழவே முடியாதுன்ட்டு. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஜெயிக்கணும்னா உள்ள என்ன தெரியுங்களா வேணும், நீங்க கல் நீங்க போட்டுக்கலாம். அதாவது இந்த கல்லை வச்சா ஜெயிக்கலான்றது இதுதான் இல்ல, நீங்க கூட என்ன பண்ணலாம், அதை ரீஅரேஞ்ச் பண்ணலாம். ஆனா வைராக்கியம் இருந்துச்சுக்கோங்க, இல்ல நான் தேவனுக்காக வைராக்கியமா நிக்குவேன், அந்த வைராக்கிய கல் இருந்ததுன்னா, சுநீரம் இருந்துச்சுன்னா, வைராக்கியம்னு ஒண்ணு வந்ததுன்னா, எது மேல நம்மளுடைய நாட்டம் போகாதுன்னா என்ன மாதிரி வாழ்க்கை இது? வெக்கம். அதான் காம விகாரம்னு போடப்பட்டிருக்கு. லஸ்ட்ஃபுல் லைஃபா. இந்த லைஃபை ஜெயிக்கணும்னா என்ன வேணும்னா ஜீல், வைராக்கியம் என்று ஒண்ணு வேணும். அடுத்து விபச்சார, அடுத்து வந்து விக்கிரக ஆராதனை. விக்கிரக ஆராதனைனா பொருளாசை கூட என்ன தாங்க விக்கிரக ஆராதனை. ஏன் விக்கிரக ஆராதனைன்னு சொல்லுதுன்னா, தேவனை விட்டு மிச்சது எது மேல நம்ம ஆசைப்பட்டாலும் அது என்ன ஆராதனை தான், விக்கிரக ஆராதனை. அப்போ நம்மளுடைய மனசு எது மேல தான் போய் இருக்குது? கீழானவைகள் அல்ல மேலானவைகளா, அல்லது மேலானவைகள் அல்ல கீழானவைகளா? கீழானவைகளை தான் நோக்கி போயிருக்குது. இந்த விக்கிரக ஆராதனைன்ற பொருள் ஆசையில இருந்து ஜெயிக்கணும்னா எந்த கல் நம்மளுக்கு தேவை? எந்த கல் இருந்தா ஜெயிச்சிடலாம்? பார்த்தோமே நம்ம, இந்திரநீலம். கரெக்ட். ஏன்னா இந்திரநீலம் என்ன சொல்லுது? கீழானவைகள் அல்ல, எதை நோக்கி ஓடுங்கள்? மேலானவைகளை நோக்கி ஓடுங்கள். இப்ப எந்த கல் நம்மளுக்கு தேவைன்னா இந்திரநீலம் இருக்கு.